இஸ்திக்ஃபாரை எந்த அளவிற்கு அதிகமாக சொல்லிக்கொண்டே இருக்கிறார்களோ அவருடைய வாழ்விலே ஏற்படக்கூடிய நலவுகள் அதிகமாகிக் கொண்டே இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லுங்கள், உங்களுடைய செல்வத்தை அதிகரிக்கும் என்று சொன்னார். உங்களுடைய செல்வத்தை இஸ்திக்ஃபார், நீங்கள் செய்யக்கூடிய பாவ மன்னிப்பு இருக்குதா இல்லையா, அது உங்களுடைய செல்வத்தை அதிகரித்து தரும் என்று சொன்னார்கள். ரிசுக்கை அதிகரித்து தரும் என்று சொன்னார்கள். உங்கள் கைகளிலே என்ன இருக்கிறதோ அது அதிகமாக வேண்டுமா, நீங்கள் அதிகமாக இஸ்திக்ஃபாரை செய்து கொள்ளுங்கள், சொல்லிக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். அத்தகைய ஒரு ஆயத் வஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஆயத்தை சூரத்து நிசாவிலே சொல்லி காட்டுகின்றான். நம்ம அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு சொல்றோம்ல, இந்த வார்த்தை குர்ஆனுடைய ஆயத். இந்த வார்த்தை என்ன ஆயத்து? குர்ஆனுடைய ஆயத்து. அல்லாஹு தாலாவே சொல்லிவிட்டான், வஸ்தக்ஃபிருல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை தேடிக்கொள்ளுங்கள். இன்றைய தினம் ஓதப்பட்ட சூரத்து நிசாவிலே சொல்லக்கூடிய ஒரு ஆயத்து இருக்கிறது, வஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ்விடத்திலே நீங்கள் பாவ மன்னிப்பு தேடுங்கள். நாம எத்தனை முறை இஸ்திக்ஃபார் செய்தாலும் குர்ஆனுடைய ஆயத்தை ஓதுகிறோம். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் நம்ம சொல்லும் போதெல்லாம் எதை ஓதுகிறோம்? குர்ஆனுடைய ஆயத்தை ஓதுகிறோம். இன்னல்லாஹ கான கஃபூரர் ரஹீமா, அல்லாஹு தஆலா மன்னிக்கக்கூடியவனாகவும் இரக்கமுடையவனாகவும் இருக்கின்றான் என்று திருக்குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹு தஆலா இஸ்திக்ஃபாரை பற்றி சொல்லக்கூடிய ஒரு ஆயத்தும் இன்றைய தினம் ஓதப்பட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தினம்தோறும் காலையிலும் மாலையிலும் 70 முறை இஸ்திக்ஃபார் செய்வார்கள். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ்ங்கிற அந்த வார்த்தையை 70 முறை சொல்லிக்கொண்டே இருப்பார். அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், நபிகள் நாயகம் இஸ்திக்ஃபார் செய்யாத நாளே கிடையாது. காலையில 70 முறை அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லுவாங்க, மாலையில் 70 முறை அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லுவாங்க. ஆனா நபிகள் நாயகத்தை பத்தி குர்ஆன்ல அல்லாஹ் என்ன சொல்றான்னா, முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட மாமனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்படின்னு சொல்றான் அல்லாஹ் தஆலா. நீங்க முன்னாடி செய்த பாவத்தையும் நம்ம மன்னிச்சிட்டோம். நபி ஆகிறதுக்கு முன்னாடி 40 வயசு வாழ்ந்திருப்பாங்கல்ல, அந்த பாவத்தையும் மன்னிச்சிட்டோம். நபி ஆனதுக்கு அப்புறம் இனிமேல் நீங்க செய்ய போற பாவத்தையும் நம்ம மன்னிக்கிறோங்கிறான். நீங்க பாவம் செய்ய மாட்டீங்க எங்களுக்கு தெரியும், இருந்தாலும் நீங்க பாவம் செய்தாலும் அந்த பாவத்தை நாம் மன்னிக்கின்றோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். அப்படிப்பட்ட நபி பாவங்களெல்லாம் மன்னித்து விட்டோம் என்று அல்லாஹ்வே சொன்னதற்கு பிறகும் கூட அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்ற வார்த்தையை ஒவ்வொரு நாளும் 70 முறை காலையிலும் மாலையிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்று சொன்னால் நமக்கு வாழ்ந்து காட்டி விட்டு சென்றிருக்கிறார்கள். நமக்கு வாழ்ந்து காட்டி விட்டு சென்றிருக்கிறார். இப்ப நபிகள் நாயகம் சொன்னாங்க, நம்ம பேசுறோமா இல்லையா? நபிகள் நாயகம் அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொன்னாங்கன்னு இப்போ அவங்க சொன்னாங்க, நம்ம செய்யறோம். ஒரு விஷயத்தை நாம் யாரை பார்த்து கடைபிடிக்கிறோமோ அவர் செய்யலன்னு சொன்னா நம்ம செய்ய மாட்டோம்.
கடைபிடிக்கக்கூடிய ஆள். ஒரு ஆள் நம்மளை ஒரு விஷயத்தை செய்யுங்கன்னு சொல்றாங்கன்னா அது அவரு முதல்ல செய்யறாருன்னு நம்ம பார்ப்போம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்திக்ஃபார் செய்யுங்கன்னு குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லிட்டா நபிகள் நாயகம் சொல்றாங்க, நீங்கள் காலையிலும் மாலையிலும் இஸ்திக்ஃபார் ஓதிக்கொள்ளுங்கள் என்று. அப்போ நம்ம ஓதிக்கொள்ளுங்கள் என்று சொன்னதோடு நிறுத்தாமல் அவர்களே காலையிலும் மாலையிலும் 20 முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்திக்ஃபார் செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் நாம் எவ்வளவு முறை சொல்ல வேண்டும் என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அல்லாஹ்விடத்துல இஸ்திக்ஃபார் செய்வதை அல்லாஹு தஆலா அதிகமாக நேசிக்கிறான். பாவ மன்னிப்பு தேடுவதை அல்லாஹு தஆலா அதிகமாக நேசிக்கிறான். ஒரு அடியான் பாலைவனத்திலே நடந்து சென்று கொண்டே இருக்கிறான். பாலைவனத்துல போய்கிட்டே இருக்க ஒட்டகத்தோடி போறார். ஒட்டகத்தையும் எடுத்துக்கிட்டு தன்னுடைய எல்லா உடைமைகளையும் எடுத்துக்கொண்டு எங்கோ நீண்ட நெடிய தூர பயணத்திலே ஒரு அடியான் சென்று கொண்டே இருக்கிறார். அவருடைய ஜாமா எல்லாமே அந்த ஒட்டகத்துல தான் இருக்குது. இப்போ சற்று களைப்பிலே தூங்கலாம் என்று ஒரு பாலைவனத்துல ஒட்டகத்தை கொஞ்சம் ஓரமாக நிறுத்திவிட்டு அப்படியே தூங்குவதற்கு கொஞ்சம் ஓய்வெடுக்கலாம் என்று கண்ணயர்ந்து தூங்கி விடுகிறார். முழிச்சு பார்க்கிறாரு, அவர் கொண்டு வந்த ஒட்டகத்தையும் காணல, கையில வைத்திருந்த சாமானையும் காணல, அனைத்தும் தொலைந்து விட்டது. அப்படியே அவரு, யா அல்லாஹ் நான் என்ன செய்வேன், அவர் புலம்புகிறார். யா அல்லாஹ், நபிகள் நாயகம் ஹதீஸ்ல சொல்லக்கூடிய புகாரி முஸ்லீம் போன்ற ஹதீஸ் கிதாபுகளில் வந்திருக்கக்கூடிய ஹதீஸ், இது ஒரு கதை அல்ல, ஹதீஸ், நபிகள் நாயகம் சொல்லக்கூடிய ஹதீஸ். யா அல்லாஹ் இப்ப நான் என்ன செய்வேன், என்னோடு நான் வைத்திருந்த எல்லா சாமான்களும் தொலைந்து விட்டது, என்னுடைய ஒட்டகத்தையும் காணவில்லையே, நான் என்ன பாவம் செய்தேன், ஏன் என்னை இப்படி சோதிக்கிறாய் என்று அவர் இஸ்திக்ஃபார் செய்து கொண்டே அஸ்தக்ஃபிருல்லா அஸ்தக்ஃபிருல்லா என்று சொல்லிக்கொண்டே பாவம் மன்னிப்பு தேடிக்கொண்டே இருக்கிறார். மறுபடியும் தூங்குகிறார், முழித்து பார்க்கிறார், ஒட்டகத்தை காணவில்லை. மறுபடியும் சொல்லுகிறார், அல்லாஹ்வை பார்த்து சொல்கிறார், யா அல்லாஹ் நான் ஏதேனும் தவறுகள் செய்திருந்தால், பாவங்கள் செய்திருந்தால் இறைவா மன்னித்து விடு, இறைவா மன்னித்து விடு அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் என்ன வார்த்தை சொல்லணும்? நான் உன் அடிமை, நீ என் எஜமான் அப்படின்னு சொல்லணும். ஆனா அவர் மாத்தி ஒரு வார்த்தையை சொல்லுகிறார், அந்த மலிக்குன் அன அப்துன் அப்படின்னு சொல்லிவிடுகிறார். நான் எஜமானன், நீ எனது அடிமை என்று அந்த பயத்திலே ஒட்டகம் காணாமல் போன, சாமான்கள் எல்லாம் காணாமல் போன ஒரு விதமான பதட்டத்திலே அவர் என்ன வார்த்தையை சொல்லிவிட்டார்? நான் எஜமான், நீ அடிமை, இறைவா என்னை மன்னித்து விடு. இப்போ மலக்குமார்கள்லாம் அல்லாவுக்கு பக்கத்துல உட்கார்ந்துட்டு சொல்றாங்களா, பாத்தீங்களா, ஒட்டகம் காணா போனதுக்கு அப்புறம் கூட அவர் என்ன வார்த்தை பேசணும்னு தெரியாம பேசுறாரு, யா அல்லாஹ் இவனையா நீ மன்னிக்க போற அப்படின்ன உடனே அப்படியே தூங்கிட்டார். இது புலம்பிக் கொண்டே இருந்தவர் மறுபடியும் தூங்கி விடுகிறார். மறுபடியும் தூங்கி கொண்டு இந்த சம்பவம் கொஞ்சம் ரொம்ப நேரம் நடந்திருக்கலாம் போல தெரியுது. தூங்கி விடுகிறார். தூங்கிவிட்டு மறுபடியும் கண்ணை முழித்து பார்க்கிறார். அவர் காணாமல் போன அந்த ஒட்டகமும் அவருடைய ஜாமானும் மறுபடியும் அங்கே அந்த இடத்துல வந்து அப்படி இருக்குது. எங்க போச்சுன்னு தெரியல. ஆனா இவ்வளவு நேரம் தேடிட்டு இருந்தார். இவர் எந்த இடத்துக்கும் நகண்டு போகல.
இவர் எங்கேயும் போய் அதை தேடி போகவே இல்லை. இவர் சொன்ன வார்த்தை என்ன வார்த்தை தான்? அஸ்தக்ஃபிருல்லா அஸ்தக்ஃபிருல்லான்னு சொன்னாரு. இறைவா என்னை மன்னித்து விடுன்னு சொன்னாரு. இப்போ அல்லாஹு தஆலா மன்னித்து எங்கோ அலைந்து தெரிந்து கொண்டிருந்த அவருடைய ஜாமானை, காணாமல் போன அவருடைய பொருட்களை எல்லாம் அல்லாஹு தஆலா அவருக்கு முன்னால் கொண்டு வந்து நிறுத்தினான் என்று நபிகள் நாயகம் ஹதீஸ் ஷரீஃப்ல சொல்லிவிட்டு சொன்னார்கள். இஸ்திக்ஃபாருக்கு இவ்வளவு பெரிய பவர். உங்களை விட்டு ஏதேனும் நழுவி போக வேண்டும் என்று எழுதியிருந்தால், உங்களை விட்டு ஏதேனும் காணாமல் போக வேண்டும் எழுதியிருந்தால், இந்த உலகத்திலே இப்ப நான் மேல சொன்ன அந்த ஆயத்து இருக்கா இல்லையா, மௌத்து நீங்கள் எந்த கோட்டையிலே இருந்தாலும், எந்த விதமான இடத்திலே இருந்தாலும், மாளிகையிலே இருந்தாலும் மௌத்து உங்களை தேடி வந்துவிடும் என்று அல்லாஹு தஆலா சொல்லிவிட்டு சொல்கிறான். மனிதன் சொல்வானாம், என் துசிபுகம் ஹசனத்துன், ஏதேனும் ஒரு நல்ல காரியம் நடந்தால், ஏதேனும் ஒரு நல்ல காரியம் நடந்தால் இது என்னால் தான் நடந்தது அல்லது அல்லாஹ் எனக்கு தந்து விட்டான் என்று சொல்வானாம். ஏதேனும் ஒரு கெட்ட காரியம் நடந்து விட்டால் அல்லாஹ் என்னை இப்படி சோதிக்கிறானே, அல்லாஹ் என்னைய இப்படிலாம் சோதிக்கிறானே, என்ன அப்படி அல்லாஹ்வுக்கு கண்ணே இல்லையாங்கிற மாதிரி அல்லாஹ்வை திட்ட ஆரம்பித்து விடுவானாம். எந்த ஒரு தீய காரியமாக, ஒரு கெடுதல் காரியமாக இருந்தாலும் அது நம்முடைய பாவத்தின் மூலமாகத்தான், நம்முடைய தவறின் மூலமாகத்தான் நடக்கிறது என்பதை மனிதர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இஸ்திக்ஃபாரை எந்த அளவிற்கு அதிகமாக சொல்லிக்கொண்டே இருக்கிறார்களோ அவருடைய வாழ்விலே ஏற்படக்கூடிய நலவுகள் அதிகமாகிக் கொண்டே இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லுங்கள், உங்களுடைய செல்வத்தை அதிகரிக்கும் என்று சொன்னார். உங்களுடைய செல்வத்தை இஸ்திக்ஃபார், நீங்கள் செய்யக்கூடிய பாவ மன்னிப்பு இருக்குதா இல்லையா, அது உங்களுடைய செல்வத்தை அதிகரித்து தரும் என்று சொன்னார்கள். ரிசுக்கை அதிகரித்து தரும் என்று சொன்னார்கள். உங்கள் கைகளிலே என்ன இருக்கிறதோ அது அதிகமாக வேண்டுமா, நீங்கள் அதிகமாக இஸ்திக்ஃபாரை செய்து கொள்ளுங்கள், சொல்லிக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். அத்தகைய ஒரு ஆயத் வஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஆயத்தை சூரத்து நிசாவிலே சொல்லி காட்டுகின்றார். திருக்குர்ஆன் ஷரீஃபினுடைய சொத்து குறித்த சட்டங்கள் எந்த சூறாவிலே இருக்கின்றது என்று யாராவது கேட்டால் நீங்கள் கண்ணை மூடிக்கொண்டு சொல்லலாம், சூரத்து நிசாவிலே இருக்கிறது. சொத்து சம்பந்தமான சொத்து பாகப்பிரிவினை, எப்படி சொத்தை பிரித்து கொள்வது அப்படிங்கிற ஆயத்தை எல்லாம் சூரத்து நிசாவினுடைய முதல் 10 20 ஆயத்துக்குள்ள அல்லாஹ் தஆலா சொல்லி முடிச்சுட்டான். ஆணுக்கு எவ்வளோ சொத்து, பெண்ணுக்கு எவ்வளோ சொத்து, ஆண்களுக்கு எவ்வளவு பிரிக்கணும், பெண்களுக்கு எவ்வளவு பிரிக்கணுங்கிறத அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூரா தான் இன்றைய தினம் இறக்கி வைக்கப்பட்ட சூரத்துன் நிசா. இன்றைய தினம் சொல்ல ஓதி காட்டப்பட்ட சூரத்து நிசாவிலே அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். சொத்து குறித்த சந்தேகங்கள் யாருக்கேனும் இருந்தால் அந்த சட்டமும் சொல்லக்கூடிய ஆயத்துகள் இந்த வசனத்திலே, இந்த சூறாவிலே தான் இருக்கிறது. தமிழிலே படிக்க முடிந்தவர்கள் சூரத்து நிசாவினுடைய 2வது 3வது பக்கத்தை நீங்கள் படித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், தங்கைக்கு எவ்வளவு கொடுக்க வேண்டும், அண்ணனுக்கு எவ்வளவு கொடுக்க வேண்டும், தாய் தந்தை இருந்தால் தாய் தந்தைக்கு எவ்வளவு கொடுக்க வேண்டும், அக்காள் தங்கச்சிக்கு ஆண் பிள்ளையும் பெண் பிள்ளைகளும் எவ்வாறு பிரித்து கொள்ள வேண்டும் என்பதையெல்லாம் அல்லாஹு தஆலா அழகாக சொல்லியிருக்கிறார். தமிழில் எடுத்து வாசிச்சு பாரு. குரானை தமிழ் பக்கத்தை சூரத்து நிசாவை புரட்டி ஒரு 2வது 3வது பக்கத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 10வது ஆயத்துக்குள்ள இப்படிப்பட்ட ஒரு சொத்து குறித்த சட்டத்தை எல்லாம் அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கார். தமிழ் நமக்கு படிக்க தெரியல, படித்து பாருங்கள். குர்ஆனை எடுத்து சொத்தை பற்றி, சொத்தை பிரிப்பதை பற்றி அல்லாஹ் தஆலா எவ்வாறு சொல்லி இருக்கின்றான் என்பதை குர்ஆனுடைய தமிழாக்கத்தை எடுத்து நீங்கள் வாசித்து பாருங்கள். இன்றைய தினம் ஓதப்பட்ட ஒரு வசனம் நாம் எல்லோரும் கேள்விப்பட்ட ஆயத்து தான். ஐனமா தகூனு யுத்ரிக்குமல் மௌத்து வலவ் குன்தும் ஃபீ புரூஜிம் முஷய்யதா. நீங்கள் எந்த கோட்டை கொத்தளத்திலே ஒளிந்து கொண்டிருந்த பொழுதிலும் சரிதான், மௌத் என்ற ஒரு விஷயம் உங்களை அடைந்தே தீரும் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசனம். நாம் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்போம். இந்த ஆயத்தை நாம் எல்லோரும் கேட்டிருப்போம் காதுகளால். என்றைக்காவது ஒரு நாளாவது பயானிலே இந்த ஆயத்தை நாம் கேட்டிருக்கக்கூடும். அத்தகைய ஆயத்தை நிறைந்த ஒரு சூறாதான் இன்றைய தினம் ஓதப்பட்டது. இன்றைய தினம் ஓதப்பட்ட சூறாவினுடைய பெயர் சூரத்துன் நிசா. திருக்குரான் ஷரீஃபிலே பெண்களுக்கென்று அத்தியாயம் இருக்கிறது. ஆனால் ஆண் என்ற எந்த ஒரு அத்தியாயமும் இல்லை. பெண் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்தை அல்லாஹு தஆலா இறக்கி வைத்திருக்கின்றான். அது இன்றைய தினம் ஓதப்பட்டது, சூரத்துன் நிசா. நிசா என்று சொன்னால் அரபியினுடைய வார்த்தைக்கு பெண்கள் என்று அர்த்தம். சூரத்து நிசாவுல மிக முக்கியமாக அதிகமாக சொல்லக்கூடிய ஆயத்து முனாஃபிக்கின்களை பற்றி அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய ஆயத்தையும் சொல்லி காட்டுகின்றான். நரகத்துல ஒரு 3-4 அடுக்குகள் இருக்கும். இன்னல் முனாஃபிக்கீன ஃபித்தருக்கில் அஸ்ஃபலி மினன்னார் அப்படின்னு அல்லாஹு தஆலா இன்றைக்கு ஓதப்பட்ட சூரத்து நிசாவில ஒரு வசனத்துல சொல்லி காட்டுகின்றான். முனாஃபிக்கீன்களுக்கு நரகத்துல எந்த இடத்தை அல்லாஹு தஆலா ஏற்பாடு செய்து வைத்திருக்கின்றான்? நரகத்துல அடி நரகம். இன்னல் முனாஃபிக்கீன ஃபித்தருக்கில் அஸ்ஃபலி மினன்னார், நரகத்திலும் ஆழமாக இருக்கக்கூடிய, மிகவும் கொடூரமாக இருக்கக்கூடிய கீழ்த்தட்டு நரகத்திலே முனாஃபிக்கீன்களை போட்டு அல்லாஹு தஆலா கொடுமைப்படுத்துவான் என்று சொல்லக்கூடிய ஒரு வசனத்தையும் இன்றைய தினம் ஓதப்பட்டது. அல்லாஹு தஆலா குர்ஆனோடு தொடர்போடு வாழக்கூடிய பாக்கியத்தையும், ரமலானிலே அல்லாஹுடைய அருளை அதிகம் அதிகம் பெற்று வாழக்கூடிய பாக்கியத்தையும் எல்லா காலத்திலும் நமக்கு அல்லாஹு தஆலா தந்து அருள்பாலிப்பானாக. வாழும் காலமெல்லாம் இறையருளை பெற்று இறைவனுடைய அருளோடு வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் தந்து அருள்பாலிப்பானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்திக்ஃபாரை எந்த அளவிற்கு அதிகமாக சொல்லிக்கொண்டே இருக்கிறார்களோ அவருடைய வாழ்விலே ஏற்படக்கூடிய நலவுகள் அதிகமாகிக் கொண்டே இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லுங்கள், உங்களுடைய செல்வத்தை அதிகரிக்கும் என்று சொன்னார். உங்களுடைய செல்வத்தை இஸ்திக்ஃபார், நீங்கள் செய்யக்கூடிய பாவ மன்னிப்பு இருக்குதா இல்லையா, அது உங்களுடைய செல்வத்தை அதிகரித்து தரும் என்று சொன்னார்கள். ரிசுக்கை அதிகரித்து தரும் என்று சொன்னார்கள். உங்கள் கைகளிலே என்ன இருக்கிறதோ அது அதிகமாக வேண்டுமா, நீங்கள் அதிகமாக இஸ்திக்ஃபாரை செய்து கொள்ளுங்கள், சொல்லிக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். அத்தகைய ஒரு ஆயத் வஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஆயத்தை சூரத்து நிசாவிலே சொல்லி காட்டுகின்றார்.